காட்டா ஒரு தலை எப்பா
எப்பா
உட்காரு உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, முத்தம் கொடு.
கண்ணாலே வந்துட மாட்டேங்குதா.
சீக்கிரம் எப்பா கல்யாணம் பண்ணு எப்பா பொண்ணு பொண்ணு
கல்யாணம் வந்துட்டானா? ஆனா இங்க கேறவங்கலாம் அப்படி உன்னை அழகுல தூக்கி போயிட்டாங்கடா செம்பியா.
ஓ
ஒன்றரை லட்ச ரூபாய் ஆச்சுடா அந்த செலவு மேக்கப்புக்கு மட்டும்.
எப்பா எப்படி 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 நம்ம அழகு
சூப்பரா இருக்குது. அந்த லிப்டிக்கு மட்டுமே பதினஞ்சாயிரம் ஆயிட மாட்டேங்குது.
சீக்கிரம் கல்யாணம் பொண்ணு கூட்டு வா.
ஏய் மாமா,
மருமகனே துரியோதனா, எங்க மகனை கொண்டு என் மருகனை பாக்குறேன்னு ஆசை.
இங்க பாரு, நீ மேல அழகெல்லாம் பார்க்காத, கீழே பாரு.
எங்கடா மருகு? என் மருகு எங்க வருங்கால மருகா?
வா வா
இது யாரு தெரியலையா?
ஏங்க மகாராஜா, எந்த கடையில் எடுத்து கொட்டப்பட்டி இருக்கிறது?
ஏங்க இதெல்லாம் வந்து இங்க அடிச்சாங்க, அதுக்கெல்லாம் நம்ம மும்பையில போய் என்ன வந்தது
எப்பா கல்யாணம் வா
யாரா இது?
அப்படி சைடு போய்
என் மகன் பார்த்தா என்ன கேதி ஆவறது?
மாமா? உங்க மக குடுத்து வச்சுன்னு சொல்றேன் நான் தான்.
எப்படி?
என்ன எப்படி அவன் அவன் கவுத்து போட்டான், என் மகன் நிம்மதியே இருக்குது.
சீக்கிரம் கல்யாணம் பண்ணுமா.
ரெடி ஆகுது, ரெடி ஆகுது.
ஏ லட்சுமி,
ஆ
சுவாமி சுவாமி, எங்க மாப்பிள்ளை, எங்க என் மருக?
ஏய், எங்கடி எங்கடி புள்ளிய கூட்டினாடி? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புள்ளிய கூட்டணும், அப்புறமா மருகனை
என் மருகனை ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும்.
பாபா
கூட்டணும்.
பார்க்கணும் பண்ணி எனக்கு ஒரே ஆவலாக்கு தம்பி.
நீ பாக்குமா பாரு உங்க மறு
எங்க என் மருகன்? ஐயோ
இதான்
அதுதான்.
வாயா.
ஐயோ ஐயோ,
மாமா, என்ன மாமா?
அம்மா போயா
ஏய்
அம்மா
அழகரை பார்க்கணும் மாமா.
ஏன் ஏக்கா பெதிர்னு போயிட்ட?
தம்பி, நிஜமாவே நீ சொல்ற மாதிரி இந்த ஊர் உலகத்துல இந்த அழகத்திலேயே உங்க பையன் மாதிரி என் மருகு மாதிரி ஒரு அழகு வரவே வராது.
ஆ ஆ ஆ ஆனா நீ மூஞ்சிய பா கீழே தானே பார்த்த.
நான் மூஞ்சியும் பார்த்தேன், ஆனா அவன் மூஞ்சிய காவா காட்டுறான்.
ஆ ஆ
எப்பா என் புள்ள கொடுத்து வச்சுட்டான்.
எப்பா சீக்கிரம் மாமா
நான் ஓடி போயிரு சாமி.
கல்யாணம் பண்ணு மாமா.
பண்றோம் பண்றோம், உனக்கு தான் கல்யாணம்.
பொறுமை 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 பொறுமை.
ஏ மாமா, பொண்ணாச்சு, பையன் ரொம்ப அவசரப்படுறான், பையன் அவசரப்படுறான்.
இல்ல கைய முதல்ல அதெல்லாம் பொண்ணு காட்டுனா ரெண்டு முளை கவுரு கேட்ட கொடு.
கவுரா மாமா, கவுரு தான்.
ஏன்னா நீ வர வரைக்கும் பந்தகாலே கட்டாதுக்கிற.
இந்த பாரு, கவுரு வச்சுட்டு நான்.
ரெண்டு ரெண்டு முளை கவுரு கொடுத்துட்டியா?
ஆ வச்சுட்டோம்.
சரி, ஒரு நேரம் சாணி கட்டினாங்க
சாணி பின்னாடி எட்டுன்னு வந்துக்கிறான், எல்லாம் வச்சுன்னு எல்லாம் வந்துருக்கிறோம்.
வந்துருக்குது.
கொடை விளக்கு வச்சுருக்கிறோம், நெல்லும் வச்சுருக்கிறோம்.
சரி, கொடை கொடை விளக்கு வச்சிருக்கிற, நெல்லை வச்சிருக்கிறியா?
ஆ
இந்த கால் கால் பொட்டி பந்த காலில் கட்டுற நீ எங்கயா?
கட்டுறையா எட்டு மாட்டியா?
ஏய் சரி, அப்படியே கூட்டு லட்சுமி எல்லாம் வந்துருச்சு.
கூட்டம்.
கூட்டு கல்யாணம்.
மணமகன்
நிறுத்து நிறுத்து. அம்மா மருமகளே, ஒன்னா மாதிரி சந்தோஷமா வாழக்கூடிய ஆளு நீ தான் எங்க வீட்டுல வந்து.
தம்பி
ஆனா எந்த குறையும் உனக்கு சாப்பாடு குறையாக்கலாம், ஆனா ஒண்ணுத்துல மட்டும் குறை இல்லை.
அப்படியா? ஓ
என் மகன் கம்பீரமே வேற.
ஏவா அப்படி உண்மைதான்.
ஏடா மகனே, மறைச்சிக்காடா செந்தியா, உனக்கு பார்த்து கண்ணாரு கண்ணாரு வந்துரும்.
அப்படி பத்தி பயந்துடாத.
நிறைய பேரு நாடு ஏங்கிட்டு கிடக்குறாங்கடா.
ரொம்ப அழகா
என் பவுனு
யாரு பொண்ணு அப்பா?
பொண்ணா
அப்பா, உன்னுடைய மருகன் எங்கே?
உன்னுடைய உன் உன்னுடைய வருங்கால கணவனானவன் இவர் இவன் மகன் பேரரசர் பெற்ற பிள்ளை பாரு, உன் கணவர் இங்க உன் கணவர்
ஓ ஓ மாமனாரே, உன்னுடைய பிள்ளை எங்கே?
அம்மா சத்தியமா சொல்றோம், இந்த முருகப்பெருமான் சத்தியமா சொல்றோம்.
ஓ ஆமா. ஆ
இங்க பாரு, என் மகன் மூஞ்சிய பாத்திரான்னு கட்டிக்காத, கீழே குனிஞ்சு பாத்திட்டுனா அப்படியே கும்பக்காரணம் போட்டு இந்த முருகனுக்கு வருஷமெல்லாம் காவடி எடுக்கிற சாமி.
ஆ ஓ ஓ அவ்வளவு ஒரு அழகா இருப்பாரா?
இப்படி ஒரு குலப்படியா அழகா அப்படி நின்னது நின்னது
வா,
ஏவா
நின்ன அழகு நின்ன அழகே மகனுக்கு.
அழகு அப்படி நின்னது நின்னது
ஆளு வீடாதாரு
நீ அழகு.
அப்படி நின்ன அப்படி சும்மா நின்னு வேலை செய்ய என் மகன்.
ஏவா ஏவா கல்யாணம்
ஆ சரி, பாக்குறேன் நான்.
ஏவா என்ன சொல்லியாவா?
ஆனா உன் சிரிப்பே ஒரு அழகடா சிரிப்பியா. நான் போலமான குடும்பம்னு பேசுவாங்களாட்டுக்குது.
சீக்கிரம் பார்க்கணுமே என்னுடைய கணவரே.
அதனால இங்க பாரு, என் மகன் அழகு காட்டு. ஆமா போ, காட்டு வா.
தங்கம்.
டேய்
நான் இந்த பொண்ணா?
ஆ பொண்ணு
ஐயோ,
வாய்
ஐயோ,
இரும்பு கடிக்கிறாங்க.
ஐயோ, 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 தங்கமே, என்னாச்சு உனக்கு?
ஐயோ எப்பா,
ஐயோ, வாயை திறக்குது.
இரும்பு கடிக்கல.
பயப்படாத தங்கம்.
ஐயோ அம்மா,
அதே நீ புதுசா பாக்குறல்ல, அதனால அப்படிதான் கொஞ்ச நேரம் இருக்கும்.
இங்க பாரு,
ஏவா
உன் பையன் நல்லவன்.
ஏன் அப்படி பயந்து நீ ஜன்னி வந்துருச்சு உனக்கு இப்ப?
எப்பா
கொஞ்ச நேரம் என் புள்ள கைக்கே சிக்கிறதுல ஆகி போச்சு.
ஏவா ஏவா எனக்கு கல்யாணம் பண்ணி சீக்கிரம்.
இங்க பாரு, இப்ப முதல்ல ஜன்னி தான் வரும், அப்புறம் வேற எதுனா வந்துடும் உனக்கு.
போ, நான் இந்த மாதிரி ஒரு அழகும் பார்க்கல, இந்த மாதிரி ஒரு கோலத்தையும் பார்க்கல.
மாத்திக்கார அப்புறமா
என்ன
என்ன எல்லாம் இது பப்ளிக்காவே காட்டுறதா?
ஏவா எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
மருமகள, முதல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆ ஓ
ஏவா சீக்கிரம் பண்ணா.
வந்து அம்மா என்ன பண்ணி மாட்டாட்டுக்குது இவன் வேற. தம்பி, ஏ தம்பி, என் புள்ள வந்து இவன் முன்ன பின்ன எதுவும் பார்த்தது இல்ல.
நீ ரெடியா தான் இங்க உன் பிள்ளைக்கு முன்னே பார்த்தாச்சு கல்யாணம்.
ஆ ஒரு தவறு விட்டுட்டே
ஆஹா, வாய்ப்பே இல்லை. அது வேற தொல்லை நேரத்துல என்ன பண்ணும்?
இல்ல, எப்பயுமே
ஏவா சீக்கிரம் என்னமா அப்படி அம்மா.
ஆ
பெரும் பணக்காரருக்கு பேரரசர்களுக்கு நல்ல பெரிய பொறுப்பு இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இப்பேற்பட்ட அழகான புள்ளதான் பிறக்கும்.
ஆ ஆ
அவங்க செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படி, நீங்க செஞ்ச நன்மை அப்படி.
ஆ நான்லாம் என்ன புண்ணியம் பண்ணி பெத்தனோ என் மகனை இவ்வளவு அழகா சாமி.
கேட்டுக்காங்க, உன் மக மாதிரி உலகத்துல ஒருத்தனும் அழுக்கா இருக்க மாட்டியாது.
அப்படி ஒரு அழகா பெத்து போட்டேன் என் புள்ளிய.
உனக்கு
ஏவா
ஐயோ
அதே பெரியப்பா பெரியப்பா
ஏ பெரியப்பா ஆப்பு வைக்கிறதுக்கு வந்துடுற பெரியாப்பா பெரியாப்பான்னு.
ஏ துரியோதனா, இதெல்லாம் உங்க ஆளுங்களா?
நான் யாரு நல்லா ஏதோ சொல்லி
உன் மாப்பிள்ளை வீட்டுக்கார.
தம்பி
போடுவேன்.
அண்ணா, இவனை விட்டால் மட்டுமே திருமணம் நடக்கும்.
அரவ போலாம்.
ஆனால்
நான் மாப்பிள்ளை மாட்டேன்.
நானே கேட்டுக்கிறேன் போ, நம்ம பேசு.
ஏ மாமா, ஏ கொட்டக்கண்ணு மாமா,
அரவ
ஏய் ஏ மருமக பிள்ளைகள நீங்க தானா? யோ கூட்டின்னு வந்த மருமகனே துரியோதனா, கூட்டின்னு வந்து எங்க மருமக்க மாதிரி இப்படி எல்லாம் கூட்டின்னு வர்றாயா?
நல்லா வகை வகையா கேட்கவும் மாமா உன்னைய.
எதுக்கு?
ரெண்டு மூளை கவுரி எடுத்து சொன்னேன் என்
என்னத்துக்கு? பந்தக்கால் கட்டுறதுக்கு.
இதுக்கு தானா நான் என்ன கேட்டுறதுக்கு?
பந்தக்கால்ல கட்டுறதுக்குயா?
அதான் எட்டு மூணு மாதிரி வச்சு போறப்பா. இங்க கல்யாணம் பண்ணி போயிட மாட்டேன்னு வந்து எட்டு பாருங்க.
உங்களுக்கு பேச அனுமதி கிடையாது.
பல்ல கல்லால ஊத்தி போடுவேன்.
தம்பி அனுமதி பண்ணா இப்பொழுது ஆஹா ஆமா, திருமண வேலையை ஆரம்பிக்கலாம்.
அண்ணா, சற்று தாமதித்திருந்தால் மனம் முடித்திருப்பார்கள். திருமண வேலையை ஆரம்பிக்க வேண்டும். ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும், சுந்தரியை அழைத்து வந்து
துரியோதனா,
ஏயா மாமா போது போது. டேய் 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 அருவு கட்டவன் கபரா, அவன் எல்லாரும் பெரியவன். இரு, ஏய் பெரியவன் அடிக்கூடாது, இரு.
இந்த வம்சத்துக்கே நான் தான் பெரியவன்.
அடா மூடுங்களா டேய் டேய் பண்ணி சோத்தா பாரு, எவ்வளவு தின்னாலும் எங்க மகன் மாதிரி காட்டுங்கடா பாக்கலாம்.
அப்பா சொல்லு அப்பா.
ஆ யா காட்டு அவங்க பண்ணி பையன்.
ஆளு பீடா அப்பா,
ஒரே அடிக்கு விட்டுட்டு போயிருக்கு.
ஏய் ஆளை பீலான்னு நினைக்காத, ஆயிட்ட பாரு.
ஆளு பெருசு அப்பா. அப்படி
போட்டா அப்படியே இதுக்கு மேல எவன் அப்படி பயப்படுவான்?
கல்யாணம் கல்யாணம்
தம்பி சுந்தரியை திருமணம் செய்ய வேண்டும்.
அண்ணா, ஆகட்டும் ஆகட்டும்.
உட்காராக்கல,
கல்யாணம்
உனக்கு தான் கல்யாணம், உக்காரு.
உட்காரு. உனக்கு கல்யாணம் கல்யாணம் உட்காரு.
ஏ மருமகனே துரியோதனா, எப்பவோ சொல்ற பெண் உன் மகன் இவனுக்கு லக்கணகுமாரனுக்கு தான் உன் பெண், என் மணி மகளை கொடுக்கறதா சொல்லி இருக்கிற.
ஏன் மாமா? எதுனா
யாரு யாரு யாருடா யாரு?
யாரு?
கண்ணா ஒரே போடு.
ஆர்மி ஆர்மி ஆர்மி
ஏய் உட்காரக்கல, உனக்கு கல்யாணம் கல்யாணம் உட்காரு.
கல்யாணமா உக்கார வச்சு பண்றீங்களா?
ஆமா ஆமா, அவனை உட்கார வச்சு தான் பண்றேங்க. உட்காரு.
உக்காரும் போது என் பையன் மடங்கிக்கும்.
அண்ணா, தலைமையில் மாட்டு சாணத்தவை.
தம்பி தம்பி அளவு போலாம். அங்கே மாட்டு சாணத்தை எடுத்து வந்து எங்கே குடவிளக்கு.
எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
எப்பா உக்காரா, கல்யாணம் உனக்கு தான், சிரிக்காதடா சின்ன பையா.
மாமா ரெண்டு மூளை கவுரி எட்டுன்னு வர சொன்ன,
ம- மருமகனே துரியோதனா, ஆ.
தம்பி
இப்ப அந்த காலெல்லாம் கட்டல, நம்மளே தான் கட்டிங்கிறாங்க.
எப்பா பந்தகால் கட்டுறதுக்கு தான் சொன்னேன். ஆனா நம்மள பந்தகால கட்டி வைக்கணும்னு எனக்கு என்னய்யா தெரியும்?
வயா உங்க கால ஓலி மாமா.
உங்க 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 பிள்ளைங்க தானே இதெல்லாம்.
ஆ எங்க புள்ளிங்க தான்.
ஏய் பேசலாம் என்ன வச்சுக்கா?
ஏன்னா உங்க அப்பா மாதிரிலாம் காட்டுக்கு போயிட்டாங்களே, நீங்களா சாவக்கூடாதா?
யாரு
ஏய், கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க உங்க பங்காளிங்க, சோறு போட்டு அனுப்பு சீக்கிரம் அவங்களுக்கு.
ஓ கல்யாணத்துக்கு. ஆஹா.
மாலையை கூட ரெண்டு பேரும் கையில
ஏய் ஏ அபிமன்னா, ஏய் மா மாலை எங்க போடுற?
தம்பி வருங்களா? மாலையை குடி.
இங்க போடுற கல்யாணம்
மாப்பிள்ளை கொடுங்க.
எங்க போற?
பொண்ணுக்கு போடுற.
எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
ஆ தம்பி, ஆமா
அண்ணா, திருமணம் நடக்க வேண்டுமானால் வெட்டர்கள் தாரி வார்க்க வேண்டும் இல்லையா?
ஆமா, தாரை வார்க்க வேண்டும் அல்லவா?
ஏன் கவலைப்படுறாங்க?
ஏன்?
நம்ம பெரியாப்பா எதுக்கு இருக்கிறான்? ஏ பெரியப்பா
ஓ பெரிய ஆப்பா.
நம்மை வெட்டவர்கள் வனத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா.
பங்காளி முறையில் இருப்பது.
ஏ பெரியாப்பா, ஒழுங்கா வந்து தாரை வாத்துரு.
ஏன்னா உங்களுக்கு கேடு தார வாக்கணுமா?
ஆமா ஆமா.
நானா மயிரா வாக்குவோம்.
ஏய்
அண்ணா, முதல்ல கையை அவுத்து விடு, அதனால தாரை
அப்படியா?
பாரு பாரு, நான்
வார்ப்பதற்காக.
ஏய்
தார வாக்குன்னா முதல்ல கை சட்டி அவுத்து விடு.
அப்படியா? தோ இப்பொழுது நான் ஊத்தி விடுகிறேன்.
அப்படியே அவுத்து விட்டாலும் நான் தார வாக்குறதா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும்.
என்ன என்ன சத்தியம் பண்ணணும்?
ஆமா,
அப்பேற்பட்ட சத்தியம். ஏய்.
நீங்க நாலு வர.